இன்னைக்கு என்ன வண்டி பார்க்க போறோம்? மார்க்கெட் ரூலிங் கார் ரெண்டு வண்டி நிப்பாட்டுறீங்க. டிசைரு, அதுவும் ரெண்டுமே அலாய்வீல்லாம் போட்டு ஜம்மு நிக்கி. வண்டியோட டீடைல் ஒன்று ஒன்றா சொல்லிடலாமா?
15 3 ஓனர் ZDI top மாடல்னு.
டாப் மாடல் இருக்கலே top model. Alloy wheel, ABS, air bag, button start எல்லாமே வந்து வந்துடும்.
புஷ் பட்டன் வந்துருண்ணே.
ஓகே, இந்த வண்டிக்கு விலை என்ன சொல்றோம்?
3.99 தானே கேட்குறேன்.
3.99 தான். ஃபிக்ஸ்டு ப்ரைஸா?
15 VDIண்ணே, 15 ZDIண்ணே, சாரி.
இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடல் ZDIக்கு. ஸோ அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில்.
நேரில் தான் நெகோஷியேட் பண்ணி தரேன்.
இந்த YEAR END SALE ஆஃபராக என்ன கொடுக்க போகிறோம்?
ரேட்டே பெஸ்ட்டு தானேண்ணே.
சூப்பர், கண்டிப்பாக. அடுத்த வண்டினா?
2015 VDIண்ணே.
ஓகே, அலாய்வில் எக்ஸ்ட்ரா வந்து போட்டிருக்கு.
ஆனால் அலாய்வில் போட்டிருக்குண்ணே. போட்டிருக்கு.
நான் ஓகே, ZDI மாதிரியே தெரிஞ்சிச்சு, அலாய்வில் போட்டிருக்காங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இந்த வண்டிக்கு விலை என்னென்ன கேட்குறோம்?
4.79 தானே கேட்குறேன்.
அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில்.
நேரில் தான் நெகோஷியேட் பண்ணி தரேன்.
ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய வண்டி உங்களுக்கு பார்க்கணுமா? நீங்கள் வர வேண்டிய ஷாப் தான் நம்ம Thanjavur ல அமைஞ்சிருக்கிற VKR Cars. Papanasam அப்படிங்கிற இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், கால் பண்ணிட்டு நேரில் வந்துருங்க. பாலாஜினா இருக்காங்க. நேரில் வந்தால் நல்ல ரேட்டுக்கு ஓனர்கிட்ட பேசி சூப்பரான பட்ஜெட் எடுத்துருவாங்க. அது மாதிரி ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் அளவு தமிழ்நாடு இருக்கு. மிஸ் பண்ணிடுறாங்க. நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்கு.
எலெக்ஷனுக்காக மாசா கெத்தா சும்மா ஜம்முன்னு கும்முன்னு போகிற மாதிரி ரெண்டு சஃபாரி.
ஒன்றும் இல்லை, ரெண்டு சஃபாரி வந்திருக்கு. வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
11 ஒரே ஓனர்ண்ணே.
இன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் போயிட்டு இருக்கோ நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம சொல்கிற ப்ரைஸ் கம்மியாக இருக்கணும். அப்படி ஜம்முன்னு கும்முன்னு சொன்ன மாதிரி வந்த உடனே விற்கிற மாதிரி இருக்கணும். சொல்லுங்கண்ணா.
நம்பவே மாட்டீங்கண்ணா. 2.79 கொடுத்து எடுத்துட்டு போக சொல்லுங்கண்ணே.
2.79 தான்.
2.79.
அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் இருக்கு. சூப்பர்ண்ணே. அடுத்த வண்டி
12 ரெண்டு ஓனர்ண்ணே.
ஃப்ரண்ட் பம்பரு கொடி போஸ்ட்லாம் கொடுத்து ஜம்முன்னு இருக்கு. அதுவும் ஃபேன்சி நம்பர் 2005.
ஃபேன்சி நம்பர் தான், இம்போர்ட்டட் அலையவில்லை.
ஓகேண்ணா, இந்த வண்டிக்கு விலை
2.99 தரேண்ணே.
2.99. ஸோ மொத்தமாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 லட்ச ரூபா 5.5 லட்ச ரூபா பட்ஜெட் இருந்துச்சுனாலே நீங்கள் சஃபாரியை வந்து எடுத்துலாம். மிஸ் பண்ணிடுறாங்க. நேரில் விசிட் பண்ணுங்க. நம்ம Thanjavur Papanasam VKR Cars, அங்கே தான் நீங்கள் வந்து பார்க்கணும். நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்கு.
2,29,000 ரூபாய்க்கு 7 சீட்டர் தர முடியுமானா யாராலையும் தர முடியாது. அது எங்கன்னு கேட்டீங்கன்னா நான் மட்டும் தான் தருவேன். அதுவும் நம்ம VKR கார்ஸில்.
இனோவா பாண்டிச்சேரி நம்பர்ல இருக்கு. வண்டியோட மாடல் டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
2006ண்ணே.
ஓகே
மேனுவல் விண்டோ தான்.
ஓகே,
மற்றபடி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் நீட்டாக இருக்கும்.
வண்டிக்கு விலை என்ன சொல்கிறோம்?
2.29 தானே கேட்குறேன்.
2,29,000 ரூபா. சொன்ன ரேட்டுக்கு கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாண்ணே.
ஓகே, பாண்டிச்சேரி நம்பர் ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து எர்டிகா, நிறைய பேர் கேட்குற எர்டிகாவும் இந்த அப்டேட்ல பார்க்க போகிறோம். அதுவும் ZDI top and model. வண்டியோட டீட்டெயிலாம்
2015 ரெண்டு ஓனர்ண்ணே.
அதுவும் 4 டயரும் புது டயரா இருக்கு. AC, power steering, power windows, இன்டீரியர்லாம் பாருங்க. சீட் கவர்லாம் சூப்பராக புது சீட் கவர் போட்டு ஜம்முன்னு வச்சிருக்காங்க. பவர் ஏர் பிரேக்கு அண்ட் உங்களுக்கு ஏர் பேக்கு எல்லாமே வந்து வந்துடும். இந்த வண்டிக்கான விலைனா
6.75 கேட்குறேண்ணே.
6.75 கேட்குறோம். அதிலே நெகோசியபிள் இருக்கு.
பண்ணிக்கலாண்ணே.
ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க. ஃபைனான்ஸ்னா எவ்வளோ வரைக்கும் கிடைக்கணும்?
5 லட்ச ரூபா கிடைக்குண்ணே.
ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க. உங்க கையில ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா இனோவா எடுக்கிறா இருந்தால் இனோவா எடுங்க. எர்டிகா வேணுமா எர்டிகா தாராளமாக எடுத்துக்கோங்க. இவங்களோட நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நம்ம Thanjavur ல Papanasam த்தில் அமைஞ்சிருக்க VKR Cars number ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. 2026 எலெக்ஷன் வரப்போது இன்னும் அங்க சின்ன சின்ன வண்டியில வந்து அலைஞ்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்குன்னு ஒரு 7 சீட்டர் வேண்டாமா? அதுவும் SN top and மாடல மஹிந்திரா ஸ்கார்பியோ ரெடியா இருக்கு. வண்டியோட டீடைல் அண்ணா சொல்லுவாங்க, சொல்லுங்கண்ணா.
அண்ணா 2015 லாஸ்ட் 16ண்ணே.
ஓகே,
சாரி 2015 12வது மாதம்ண்ணே.
12ஆம் மாசத்து வண்டி, AC, power steering, power windows, seat எல்லாம் பாருங்க, அப்படியே அப்படியே ரெக்கே விரிச்சு அப்படியே பறக்கிற மாதிரி இருக்கு.
கோயா சீட்ண்ணே எல்லாமே.
வண்டியில உட்காந்துல அப்படியே நம்ம பறந்து போற தோரணை தான். இந்த வண்டிக்கு விலை என்னன்னா சொல்றோம்?
7,99,000 தானே கேட்குறேண்ணே.
7,99,000க்கு 2015 மாடல்ல, 15, அதுவும் டிசம்பர் மாசத்து வண்டி.
ஆமாண்ணே,
வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நேரில் விசிட் பண்ணா இந்த ரேட்டா கம்மி பண்ணி கொடுத்துடலாமா?
கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுக்குறேண்ணே. எஸ்ன்னு டாப் மாடல்ண்ணே.
இருக்கலே டாப் அண்ட் மாடல் மிஸ் பண்ணிடுறாங்க. நேரில் விசிட் பண்ணுங்க. லொகேஷன் தானே கேட்குறீங்க, நம்ம VKR Cars அப்படின்னு சொல்லிட்டு Thanjavur ல வந்து வந்திருக்கு, Papanasam த்துல. நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு.
நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.